தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthick Mayakumar. T V K அந்த கட்சியோட ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. அது ஏன் தான் நடந்துச்சுன்னு இப்போ ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சிலர் யாராக இருப்பாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கே புரிய தட்டி இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் விஜய் அவர்கள் சார்ந்த அவரோட பார்ட்டி சார்ந்தோம் இவ்வளோ இறங்கி அடிச்சிருப்பானான்னு தெரிலங்க. கருத்துக்கள் மூலமாக இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அந்த ஈவெண்ட்ல பேசினார்ல, அது அப்படி இருந்துச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நாளைக்கு இந்த ஜனநாயகன் சென்சார் விவகாரம் இருக்குல்ல, அது சார்ந்த தீர்ப்பு வரப்போகுது. இவன் நாளைக்கு வரப்போகுது. இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த நேரத்தில் ட்ரெண்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி இப்போ அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் விதை எப்போ போடப்பட்டுச்சு? நேத்தைக்கு. நேத்தைக்கு தவெகவோட மிக முக்கியமான கூட்டம் ஒன்று மாமல்லபுரத்தில் நடந்துச்சுங்க. ஃபுல்லாக அவங்களோட தொண்டர்களை, கட்சியில் இருக்க நிர்வாகிகளை வீரர்களாக மாற்றி அவர்களை செயல் வீரர்களாக போற்றி visil சின்னத்தை அறிமுகப்படுத்தி நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சது. விஜய் அவர்கள் சார்ந்த ஒரு ஈவெண்ட்னாலே விஜய் அவர்கள் ஸ்பீச்சுக்கு ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்ல, அவரும் பேசினாருங்க. பேசும்போது பயங்கரமான நெடி இந்த வாட்டி. It means DMK, பாஜக, அதிமுக மூன்று கட்சிகளையும் பயங்கரமான எதிர்ப்பு கணைகளால் தொடுத்து எடுத்தாப்புல விஜய் அவர்கள். அவ்வளோ அரசியல் நெடி அவர் பேச்சில் பார்க்க முடிஞ்சது. இதோட ரியாக்ஷன் இப்போ என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? முன்னாடிலாம் விஜய் அவர்களை ஒரு பக்கம் இருந்து அடிப்பாங்க கருத்துக்களால. ஆனால் இப்போ எல்லா பெரிய பெரிய கட்சிகளுமே சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ அடி விழுந்துகிட்டு இருக்கு கருத்துக்களால. ஆனால் விஜய் அவர்கள் இதெல்லாம் பெருசாக கேரே பண்ணலங்க. குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் இருக்குல்ல, அது சார்ந்த மட்டும் பதிவு போட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாப்ல. ரைட்டு, யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்னு இப்போ லிட்டராக சொல்கிறேன் உங்களுக்கு. அமைச்சர் நேரு அவர்கள், இவரை திமுக சைட்லேருந்து நீங்கள் சொல்கிறதா எடுத்துக்கலாம். இவர் என்ன சொல்கிறாப்புல, புதுசாக கட்சி ஆரம்பிச்ச அந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னா வீரவசனம் பேசிட்டு இருக்காரு அவர் அந்த கூட்டத்தில். அவர் ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி கை கட்டி நின்னதெல்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டோம். அப்பாவும் பையனும் ஒன்னா போயிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அவ்வளோ நின்றுகிட்டு இருந்தாங்களே, அதை நாமளாம் மறந்துருப்போமா? தமிழக மக்கள் மறந்துருப்பாங்களா? அந்த பட விஷயம் உங்களுக்கு தெரியுமேன்ற மாதிரிலாம் அவர் ஆரம்பிச்சு விட்டாருங்க. அப்பேற்பட்டவர் இப்போ வந்து நான் தைரியம் அது இதுனா பேசுறதெல்லாம் அப்படியே லைட்டாக சிரிச்சுட்டு போயிட்டாப்புல யாரு, நேரு அவர்கள். இது நடந்துச்சு சர்க்காசமா. இவர் ஸ்பீச் வெளியான கையோடு இந்த கிரியேஷன் சோஷியல் மீடியா முழுக்க பயங்கரமாக ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சது.
என்னன்னா, அஞ்சுவதும் அடி பணிவதும் திமுக காரன் அகராதியிலேயே கிடையாதுன்னு இந்த கிரியேஷனை போட்டு பல பேரை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இதை ட்ரெண்ட் பண்ணியிருக்க போறா? திமுக விசுவாசிகள், அபிமானிகளாக மட்டும்தான் இருக்க முடியும். ஓகே, அடுத்ததா AIADMK. For the first time AIADMK TVK சார்ந்து இவ்வளோ ஹார்ஷான வார்த்தைகளை பயன்படுத்தினது இல்லைங்க, இப்போ பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லாக படிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்ப்பா உண்மையிலேயே ஏடிஎம்கே போட்ட ஸ்டேட்மெண்ட் தானே இது அப்படின்னு டவுட் வரும். ஏன்னா ஒரு டவுட் எல்லாருக்கும் இருந்துச்சு பார்த்தீங்களா, தேர்தல் நெருக்கத்தில் ஏடிஎம்கேவும் டிவிக்கும் கண்டிப்பாக கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்ப நீங்கள் நம்பவே வேணாம் கூட்டணி வைப்பாங்கன்னு. இப்பயே முடிவாயிடுச்சு கிட்டத்தட்ட நாலு மணி போட்டின்னு அந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. டிவிகேவையும் விஜய் அவர்களையும் அப்படி தாக்கியிருக்காங்க ஸ்டேட்மெண்ட்டில். இதில் அவங்க தலைப்பு என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? பனையூர் பண்ணையார். யாரை சொல்கிறாங்க தெரியுதா? ரைட்டு, நாற்பத்தி ஒரு பேரோட சாவுக்கு நீங்களும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க, விஜய் அவர்களை சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருந்தாங்க. அப்போ மேடையில் அமித்ஷா அவர்களை வச்சுக்கிட்டு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயம் சொன்னாங்க. கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்தாங்களே, அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு சொன்னாருங்க. அதிமுக பாஜக இப்போ ஒரே கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் அதிமுக என்ன கிளைம் பண்றாங்க? நீங்களும் ஒரு காரணம் விஜய் கை காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் சொன்னது பாஜக சைட்ல இருந்து செந்தில் பாலாஜின்றாங்க. ஸோ இவங்களோட அரசியல் ரூட் ஒன்று, ஆனால் கணக்கு வேற. இதுதான் இங்கே லிட்டரலாக தெரியுது. வழக்கு பாஞ்சிருமோ, என்ன வழக்கு வருமோ அப்படின்ற பயத்திலேயே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வரைக்கும் பனையூர்லேயே பதுங்கி இருந்தீங்க. யாரு? நீங்க தான் விஜய் அப்படின்றாங்க. பயத்துல பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் கட்சி ஆஃபீஸையே மூடி வச்சிருந்தீங்க. இது யாருன்னா பண்ணுவாங்களா தலைவர்? நீங்க பண்ணீங்களே விஜய், நீங்க இவ்வளோ பெரிய வீரனா அப்படின்னு சர்க்காசமா கேட்குறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு பேசுனதா கேட்டிருப்பீங்க விஜய் அவர்கள். அதுக்கு பதில் தான் இது. ஏன்னா ஏடிஎம்கே கொஞ்சம் தாக்கி பேசியிருந்தாப்புல, அதான் இவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்க பயங்கரமா. உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். எதுக்குன்னா கரூருக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லாம பாதிக்கப்பட்டவங்க நீங்க இருக்க இடத்துக்கு தேடி வர வச்சீங்களே, அங்க தேடி வர வச்சு ஆறுதல் சொன்னீங்களே, இதுக்காக உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் விஜய். கிளிசரின், சினிமாவில் அழுகை காட்சிகள் சார்ந்த கண்ணில் கிளிசரின் போடுவாங்களே, அதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, கண்ணில் கிளிசரினை போட்டுக்கிட்டு ஃபோட்டோஸ்க்கு அஞ்சலி செலுத்துறீங்க விஜய். வார்த்தைக்கு வார்த்தை இதை தான் பயன்படுத்துறாங்க. குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லையா உங்களுக்கு? குற்ற உணர்ச்சி இல்லாத ஆள் தான் நீங்க அப்படின்றாங்க. இது வரைக்கும் டிவிக்கு அப்போஸ் பண்ணி மற்ற கட்சிகள் இவ்வளோ தூரம் பேசலங்க. இந்த முறை அதிமுக ஏன்னா கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, தவெக அதிமுக இவ்வளோ பேசியிருக்காங்க. செல்ஃப் ப்ரொமோஷன் செஞ்ச நார்சிஸ்டிக் பிஹேவியர் கொண்டவர் தான் நீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இது ஆபத்தான அரசியலோட அடையாளம்னு சொல்றாங்க. எவ்வளோ தாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? எங்க கட்சியை பத்தி மனப்பாடம் செஞ்சு ஒப்பிக்கிறீங்க. மொத்த கருத்துருவம் நீங்க பேசுற அந்த கூட்டத்தில் இருக்க மொத்த கருத்துருவம் ஒன்னா நம்பர் குப்பன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்களையும் விஜய் அவர்கள் கட்சியை மட்டும் தான் குப்பன்னு சொல்லலைங்க. அவங்க விட்டு அதையும் சொல்லியிருப்பாங்க ஸ்டேட்மெண்ட்ல. அவர் பேசின ஒரு வார்த்தையோட மக்கள் நம்பாதீங்கன்ற மாதிரி தான் ஏடிஎம்கே இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை தான் முதலே சொன்ன மக்களே, ஏடிஎம்கே இவ்வளோ அடிச்சதில் டிவிகேவை இப்போ அடிச்சிருக்காங்க. திமுகவை அடிக்கிறத விட ஒரு படி மேலே டிவிகேவை அடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அலிகேஷன். என்ன சொல்றாங்க?
உங்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பிளாக்ல டிக்கெட் நல்லா ஓடும்ல, அது மூலமாக கோடியில் கண்டிங்க நீங்கள் பணத்தை. அப்படி கோடியில் பணம் படைச்சு அந்த சினிமா பேஸ் பண்ணி அது ஒரு ஊழல் தானே அப்படின்னா நீங்கள் ஊழல்வாதி தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏடிஎம்கே விஜயர்களை பார்த்து கேட்குற கேள்வி இதுதான். எங்களை ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்களே, அதிமுகவாகிய எங்களை ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்காக செங்கோட்டையனை மட்டும் உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்க எது தூய சக்தின்னு. இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா மாறி மாறி, நீங்கள் தூய சக்தியா அப்படின்ற கேள்வியை கேட்டு முடிச்சிருக்காங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை. மக்களே திரும்ப சொல்கிற ஏடிஎம்கே ஸ்டேட்மெண்ட் இது, அதான் எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ தமிழிசை அவர்கள் இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பாஜக சைடில் இருந்து முதல்ல நேரு அவர்கள் திமுக சைடில், அப்புறம் அதிமுக ஒட்டுமொத்த கட்சியோட நிலைப்பாடாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்து பாஜக சைடில் தமிழிசை என்ன சொல்கிறாங்க, தம்பி விஜய்க்கு அனுபவம் பத்தாதுன்னு சொல்கிறாங்க இந்த அரசியலை பேஸ் பண்ணி. விஜய் ஒரு ஜீரோ மாதிரியாங்க தமிழிசைக்கா சொல்லியிருக்காங்க, ஜீரோ மாதிரி தனியாக இருந்தால் ஜீரோக்கு மதிப்பில்லை, ஒரு என்னோட சேரணும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சூசகமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னோடு சேரணுன்றாங்க. என்னோட நான் நம்பரை சொல்கிறேன், என்னோட பாஜகவோட நீங்கள் தப்பாக நினச்சது நான் அதை சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா விஜய் நிம்மதியாக அரசியல் செய்யலாம். ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா கரூர் சம்பவத்தை கொஞ்சம் நனவுல வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. மக்களை இது ஒரு மிரட்டல் மாதிரி உங்களுக்கு தெரியல? இல்லைன்னா தீர்க்கதரிசி மாதிரி அன்றே கணித்தார் தமிழிசைன்னு நாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் மேபி சொல்லாம் போல இருக்கு. அதுக்கேற்ற சூசகமாக எதை சொல்லியிருக்காங்க, வெற்றி பெறும் கூட்டணிக்கு விஜய் ஆதரவா இருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இப்போதைக்கு தமிழக அரசியல் களத்தை உற்று நோக்கிற எல்லாருக்குமே தெரியும், இந்த முறை தொங்கும் சட்டப்பேரவை அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதாவது ஒரு கூட்டணி மெஜாரிட்டியை பெறாம அவங்கெல்லாம் கொஞ்சம் இழுபறியில இருப்பாங்க. ஒரு பத்து பஞ்சு சீட்டு உள்ள வந்துச்சுனாக்கா எம்எல்ஏஸ் வந்துட்டாங்கனாக்கா நம்ம மெஜாரிட்டி அப்படின்ற மாதிரி இழுபறியில் இருப்பாங்க. அப்ப இந்த பத்து பஞ்சு எம்எல்ஏஸ் ஹோல்ட் பண்ணிருக்க பார்ட்டி இருக்குல்ல, அவங்க சொல்றதை கேட்க பெரிய பெரிய கட்சிகள் ரெடியா இருக்கும். அது மாதிரி நிலைமை நாளைக்கு வந்துருச்சுன்னா, ஏன்னா பாஜக சைடுல இவங்களே சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியாத அரசியலா, அவங்களுக்கு தெரியாத தேர்தல் முடிவுகளா, இவங்களே சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த முறை தொங்கும் சட்டப்பேரவை அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா பாஜகவே நம்புற மாதிரி தான் தெரியுது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா விஜய் அவர்கள் சப்போர்ட்டு பாஜகவுக்கு தேவை. அதனாலதான் இப்பவே கிட்டத்தட்ட அடி போட்டிருக்க மாதிரி இருக்கு. நாளைக்கு பாத்துங்க நீங்க யார் பக்கம் ஆதரவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்றாங்க. ஓகே, இதுக்கு மத்தியில தேமுதிக இவங்க எந்த பக்கம் போகணும்னு தெரியல உங்களுக்கு, அவங்களுக்கு என்ன தெரியுமான்னு தெரியலங்க. தேமுதிக சைட்லேருந்து அவங்க கேட்கறது என்ன தெரியுமா, இருபது சீட்ஸ் வரையும் கேட்குறாங்களாம். அதாவது திமுக அதிமுக இது ரெண்டு கட்சிகள் மட்டும் தான் அவங்க பெருசாக பிரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சியில் எந்த கட்சி இவங்களுக்கு இருபது சீட்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் தேமுதிக சாய்வதற்கான வாய்ப்புகள் பெருசாக இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. கட்சி அபிஷியலாக சொல்லலை, ஆனால் இவரோட மகன் இருக்கார்ல, அவர் மேடையில் பேசுகிறப்ப இந்த விஷயத்த ஓப்பனாக சொல்லியிருந்தாப்புல. அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு இருபதுன்ற மாதிரி போய் சுற்றிட்டு போனாப்புல. அதை வைக்கிறப்ப நம்மளுக்கு தெளிவாக தெரியுது, டிஎம்டிகே எதிர்பார்க்கறது டுவெண்ட்டி சீட்ஸு, இருபது எம்எல்ஏ சீட்ஸுங்க, அதை மறந்துடாதீங்க. இதை திமுக அதிமுக கொடுக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனால் பாஜக சொல்லிடுச்சு, இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிருவாங்க. இந்த பாமகவோட இன்னொரு அணி இருக்குல்ல, அவங்க நம்ம அணிக்குள்ளே வர்றதும் தேமுதிக உள்ளே வர்றதை பற்றி ஒரு வாரத்தில் தெரிஞ்சிரும்னு பாஜக டைம் லைனை கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே இவங்க முடிவு பண்ணணும். ஆனால் ஒரு விஷயம், தாவேக்காவை அவங்க பெருசாக கன்சிடர் பண்ணலை தேமுதிக. விஜய் அவர்கள் ஸ்டேஜில் கேப்டன் என் அண்ணன் மாதிரி அதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது இவங்களும் விஜய் அவர்களை தான் வீட்டு புள்ளையாக தான் நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க. பட் இவங்க TVK வை பெருசாக கன்சிடர் பண்ணலன்றதா லிட்டரலாக தெரியுது. வேணா ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பார்ட்டிஸும் இவங்களோட டிமாண்ட்ஸை ஏற்றுக்க முடியாமல் போகிற சூழலில் மட்டும்தான் தவெக பக்கம் கடைசி ஆப்ஷனாக இவங்க சாய்வதற்கான வாய்ப்புகள் லேசாக இருக்குது. அது கூட பெருசாலாம் கிடையாது. அப்படி என்னதான் ப்ரோ பேசினார் விஜய்? இவ்வளோ கட்சிகள் மாறி மாறி கருத்துக்களை இவர் போட்டு அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக இந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்கள் அந்த ஈவெண்ட்டை பார்க்கல, அப்படி என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஈவெண்ட்டோட சின்ன துணுக்க மட்டும் காட்டுறேன். விஜய் அவர்கள் எந்த அளவு தாக்கி பேசியிருந்தாங்க கட்சியினர் அப்படின்றத இப்போ நீங்களே பாருங்க.
நம்மளுடைய இந்த அரசியல் பயணத்தில் மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நான் ஏன் இதை இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போகிற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு? அதனால் அப்படியெல்லாம் நடக்காது. அதுவும் முக்கியமாக நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆனால் அழுத்தம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அது நான் இல்லைன்னு சொல்ல வரல. நமக்கு இல்லை, மக்களுக்கு. தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் அவங்கள மாதிரியே தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே, இன்னும் மோசம். அவங்களாச்சும் நேரடியாக சரண்டர் ஆகி இருப்பாங்க, இவங்க மறைமுகமாக சரண்டர் ஆகி இருக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த வேஷம் கலைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கலர் கலராக கவர்ச்சிகரமான இந்த அறிவிப்புகள்லாம் வெளியிடுறாங்க. நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் இப்படியே இருக்கிறாங்களே, நமக்காக உண்மையாக உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஒரு விதமான அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தில் இருக்கிற நேரம் இது. மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு ஏமாந்த அவங்க இப்போ நம்மளை நம்புறாங்க. நம்மளை நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க.
நம்மளை நம்புறவங்களுக்காக நாம நம்பிக்கையோடு இருக்கணும்ல. அப்படின்னா இது முக்கியமான, மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தானே. அதனாலதான் அவ்வளோ அழுத்தமாக நான் சொன்னேன். இந்த தேர்தல், இந்த கூட்டணி, இதையெல்லாம் பற்றி நிறைய இந்த ஹேஷியங்கள் ஜோஷியங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? என்னப்பா இந்த விஜய் இப்போ தான் வந்திருக்கிறாரு, இவர் கூடலாம் யார் வரப்போகிறா, அவங்க வரமாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க, அப்படி இப்படின்ட்டு நம்மளை பற்றி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. அதுனா நமக்கு புதுசாக என்ன, முப்பது வருஷமாக நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் கரெக்டாக நம்மளை எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா, ரொம்ப அக்கறையா, ரொம்ப தெளிவா, ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்கல்ல. எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. ஏன் அப்படி எனக்கு அந்த இடத்த கொடுக்கணும்? ஏன்னா இந்த விஜய் நம்ம பிள்ளையாச்சே, நம்ம அண்ணனாச்சே, நம்ம தம்பியாச்சேன்னு சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது. அதனாலதான் நமக்கு அப்படி ஒரு இடத்த கொடுத்து உள்ளன்போடு அள்ளி நம்மளை அரவணைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்மளை நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறதே அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்போ அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு. இத்தனை வருஷமா இருக்கிற அந்த உழைக்கிற குணம் அது எப்படி மாறும்? அதெல்லாம் மாறவே மாறாது. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஒன்னே ஒன்று சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்லை இப்போ இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான். ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு துளி ஊழல் கறை கூட படியவே படியாது, படியவும் விட மாட்டான். நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா, இது என்ன முதல்வன் படமா, ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். ஓகே, பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லதான், but it is a process, right? It is a process. இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது. அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும், என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும், இந்த அடங்கி போறதுக்கோ, இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ, இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கெல்லாம் நாம அரசியலுக்கு வரல. என் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கிறோம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். தவெக ஜெயிச்சது அப்படின்னா, இந்த எலெக்ஷனில் தவெக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா, இது வரைக்கும் நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த கட்சிக்காரங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க, விஜய் ஜீரோன்றாங்க, அரசியல் பத்தாது அதுன்றாங்க, இது எல்லாமே பொய்யாயிடும். அந்த அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்த அனுபவத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் சக்சீட் பண்ண மாதிரி நிற்கும். இன்கேஸ் இந்த எலெக்ஷனில் ஒரு எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல, தோத்து போறாருன்னு வைங்க, இது வரைக்கும் அரசியல்வாதிகள் விஜய் சார்ந்து என்னென்னலாம் சொன்னாலும் நெகட்டிவா எல்லாமே உண்மைன்ற மாதிரி ஆகிடும். ஸோ எலெக்ஷன் முடிவு, மக்கள் தீர்ப்பை மகேஷின் தீர்ப்பில் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.